எறும்பு பார்த்தீங்கன்னா எங்கேயாவது உங்கள் வீட்டுக்குள்ளார எறும்பு இருந்து போதுறான்னா அது வரிசைப்படுத்தி தான் போகும். இப்போ அதுக்கு முன்னாடி கிராமங்களில் எல்லா இடத்துங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு அரைச்சி கோலம் போடுவாங்க. எதுக்கு?
எறும்பு சாப்பிடணும்.
எறும்பு சாப்பிடணும்னு போடுவாங்க. இப்போ எல்லாமே கலர் கலராக பவுடர் கெமிக்கல் வந்துருச்சு. வந்துச்சா இல்லையா? அந்த கெமிக்கல் பவுடர் தான் நம்ம போடுறோம். உங்களுக்கு ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பவுடர் விற்கிது கடையில். அப்போது இது போன்ற இடங்களில் கிராமங்களில் ஒரு நெல் வயலில் இருக்கக்கூடிய அரிசி பகுதி, ஒரு கேழ்வரகு பகுதி, ராகி இருக்கிற பகுதியில் இருக்கிற தூள், அதெல்லாம் சேகரித்து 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 அவங்க வலைக்குள்ளே கொண்டு போய் வச்சு அதில் ஒரு பாதுகாப்பு கிடங்கு வச்சு அதில் சேர்த்து வைக்குது. கோடைக்காலம் பூரா சேர்த்து வைக்க வேண்டியது. மழைக்காலம் வருகின்ற பொழுது நவம்பர் டிசம்பருக்கு முன்னாடியே அது தெரிஞ்சிடுது. அப்போ அது சேகரித்து வச்சுருந்த எல்லா தானியங்களையும் கொண்டு போயிட்டு வேறு இடத்துக்கு மேலே கரையேற்றி கொண்டு போகுது. ஏன்னா இங்கே தண்ணியினுடைய அளவு அதிகமாக வரப்போகுது அப்படின்னு அந்த உயிரினத்துக்கு தெரியுது. எடுத்து போய் வேறு ஒரு கிடங்குல வைக்கிது. அப்போது எல்லா உயிரினங்களும் ஒரே மாதிரி இருக்குது. அதனுடைய பிறப்பு, அதனுடைய வளர்ப்பு, அதனுடைய வாழ்வியல் எங்கேயும் மாறல. நம்ம தான் எல்லா இடத்துலையும் மாறிக்கிட்டு வரோம். இந்த வாழ்வியல் நம்ம கற்றுக்கணும். அதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் உங்களுடைய கல்லூரி வளாகத்தில் ஏசி இல்லை, ஏசி இருக்காது, ஃபேன் ஓடுமா? மின் விசிறி ஓடும். ஓடுதா இல்லையா? இப்போ இங்கே ஏதாவது ஓடுதா? யாருக்காவது வேர்த்து இருக்கா? யாருக்காவது வேர்வை வந்திருக்கா பாரு சொல்லுப்பா. நீ இன்னைக்கு மாலை வரைக்கும் இருந்தாலும் இங்கே வேர்க்காது, ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் உங்கள் கல்லூரிக்கு போய் 2 நாள் வரைக்கும் உங்களுக்கு ப்ரீத்திங் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே அவ்வளோ வகையான மரங்களுடைய காற்று இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளார போகும்போது பல்வேறு பிரச்சனையோடு நம்ம போகிறோம். உள்ள மின் விசிறி இயங்கலைன்னா உள்ளே இருக்க முடியல. வீட்டில் வீடுகள் கட்டுகின்ற பொழுது சரியான காற்றோட்டம் இல்லாமல் இருக்குது. ஒரு சில வீடுகள் வந்து உள்ளே இருக்கும். ஆனால் நம்ம தான் அப்படி வாழ முடியும். மற்ற உயிரினங்கள் அப்படி வாழ முடியறதில்ல. அவர்களுக்கு வந்து எல்லா வசதியும் நல்லா இருக்கணும். அப்போ என்ன சொன்னார் நம்மாழ்வார்? நஞ்சில்லாத உணவு, மாசில்லா காற்று, நல்ல தண்ணி வேணும்.